குன்னூர் அருகே ஒரு மாத காலமாக முகாமிட்டுள்ள காட்டு யானைகள் பள்ளிக்கூடத்தை சேதப்படுத்தியுள்ளது. கடும் பனிமூட்டம் யானைகளை விரட்டுவதில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கௌதமிடம் கேட்கலாம்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதிக்கு கடந்த ஒரு மாத காலமாக குட்டியுடன் கூடிய 10 யானைகள் வந்து முகாமிட்டுள்ளது. இந்த யானை கூட்டமானது பர்லியாறு, காட்டேரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு சென்று அங்கிருந்து உணவு மற்றும் தண்ணீரை அருந்தி வருகிறது. இந்த நிலையில் தற்போது அந்த யானை கூட்டமானது நான்செச் என்ற பகுதியில் முகாமிட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று அதிகாலை சுமார் 2 மணி அளவில் அங்கிருந்த ஒரு CSI உயர்நிலை பள்ளிக்குள் யானை கூட்டமானது புகுந்துள்ளது. அங்கிருந்த சமையல் கூடத்தில் சர்க்கரை, பருப்பு உள்ளிட்ட உணவுப் பொருட்களை உண்டு அங்கிருந்த பள்ளி வளாகத்தில் இருந்த பூச்செடி மற்றும் மரங்கள் உள்ளிட்டவை உடைத்து சேதப்படுத்தியது. இது தொடர்பாக அருகே இருந்த பொதுமக்கள் கூச்சலிட்டதன்படி யானை கூட்டம் அங்கிருந்து வனப்பகுதியில் சென்று மறைந்தது. இது குறித்து சம்பவ வனத்துறைக்கு தகவல் அளிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் சேதமடைந்த பொருட்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் யானைகள் அந்த பகுதிக்கு வராமல் தடுக்க தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி கௌதம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.